அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தாரு அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். இப்போ அவர் எங்கேயோ ஒரு செம்ம பிளேஸ்க்கு போயிருக்காருங்க. ட்ரெயினில் போகிற மாதிரி நமக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தார் இல்லையா? அதுக்கப்புறமா வந்து ஒரு லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அது இது எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறது இப்போ தெரியுது. பயங்கரமான லொக்கேஷனாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது பெங்களூரில் தான் இருக்கும், மற்ற எங்கே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்க பெங்களூர் போயிருக்காரு இல்லையா, அங்கே தான் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. செம்ம பிளேஸுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ட்ரெயினில் இருந்தபடியே இதை வந்து எடுத்திருக்காரு, எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. செம்ம பிளேஸு, நல்லா இருக்குது. சுவாமி வந்து அவர் செலெக்ஷன் பண்ணி சூஸ் பண்ணி போகிற இடத்த பார்த்தாலே பயங்கரமாக இருக்குங்க. என்ன எப்படி தான் சூஸ் பண்ணி போகிறாரோ தெரில. ஆனால் கரெக்டாக மகாநதி சூட்டு முடிஞ்சோடனே சல்லுன்னு வண்டி கிளம்பிரும் போல். பெங்களூருக்கு போயிட்டு பிளானை போட்டு எங்கே போகலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதை போட்டு செம்ம பிளேஸுக்கு போயிட்டு சூப்பராக பிக்சர் எடுத்து போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு ஏதோ படத்தில் கமிட் ஆகிட்டாரு, மகாநதியில் நடிக்க மாட்டார் அப்படின்னு எதையோ ஒன்று புரளியை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க ஒருத்தர் வளர்ச்சி ஒரு போஸ்ட்டு கூட எடுத்து போடக்கூடாதா அப்படின்னு தான் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. யாராவது ஏதாவது எடுத்து போட்ட நிமிஷத்தில் இது எதோ வேறு மாதிரி நம்ம வந்து கிரியேட் பண்ணுறோம். என்ன மக்கள் நம்ம, இது ஏதாவது ஒன்று இருக்குன்னா அதை ரசிக்கிறோம், ரசிச்சுட்டு அதோட அடுத்து கடந்து தான் போகணுமே தவிர அதை போய் எதுக்கு அரைச்சி அலசி ஆராயணும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. எல்லாத்தையுமே ரசிங்க, எல்லாத்தையுமே ரசிச்சுட்டு அந்த அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறீங்க? அதுக்காக அவங்க பிக்சர் போடலை, நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்றதுக்காக வேண்டி சூப்பராக வந்து அழகான பிளேஸை வந்து அவங்க வந்து ஃபேன்ஸோட ஷேர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இதை வச்சு நீங்கள் வேறு வேறு ஏதாவது கதையெல்லாம் க்ரியேட் பண்ணாதீங்க, சரிங்களா? சூப்பர் சுவாமி, செம பிளேஸு, அவ்வளோதான்.